Welcome to Karmugil real estate. Karmugil real estate நேயர்களுக்கு வணக்கம். நாம் இந்த எபிசோடில் பார்க்க போகிறது ஒரு அழகிய பசுமையான தோட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். விற்பனைக்கு வந்துள்ள இந்த தோட்டம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கணபதிபாளையம் பக்கத்துலேயே வந்துட்டு இந்த தோட்டம் வந்துட்டு அமைஞ்சிருக்குங்க. அதாவது ஈரோடு டு கரூர் மெயின் ரோட்டுக்கு மிக அருகிலேயே இந்த தோட்டம் வந்துட்டு அமைஞ்சிருக்குங்க. இந்த தோட்டத்தோட அளவு பார்த்தீங்கன்னா 5 ஏக்கர் வந்துட்டு பரப்பளவு கொண்டதாக அமைஞ்சிருக்குதுங்க. 5 ஏக்கர் அளவில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. இது ஃபுல்லாகவே வந்துட்டு உங்களுக்கு தென்னை மரம் வந்துட்டு பயிரிட்டுருக்குறாங்க. 4 ஏக்கருக்கு தென்னை மரமும் 1 ஏக்கருக்கு வந்துட்டு நெல்லும் வந்துட்டு பயிரிட்டுருக்குறாங்க. தென்னை மரம் பார்த்திங்கன்னா ஒரு 350 மரத்துக்கு மேலேயே இருக்குது. எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு காப்புக்கு ரெடியாக இருக்கிற காயாக இருக்குதுங்க. மரம் எல்லாமே வந்துட்டு ஒரே சைஸாக ஒரே அளவாக கொண்டுள்ளதாக இருக்குது. நல்லா பசுமையான மரமாக வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. கிணறு பார்த்திங்கன்னா உங்களுக்கு தோட்டத்துலேயே வந்துட்டு ஒரு பெரிய கிணறு வந்துட்டு அமைஞ்சிருக்குது. கிணறு ஃபுல்லாகவே நல்ல தண்ணி வந்துட்டு உங்களுக்கு வற்றாத தண்ணியாக கிணறு வந்துட்டு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ப்ளஸ் வந்துட்டு ஒரு போர் வசதியும் வந்துட்டு உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க தோப்புலேயே. இபி சர்வீஸ் பார்த்திங்கன்னா 2 சர்வீஸ் வந்துட்டு இந்த தோட்டத்துக்கு வந்துட்டு இபி சர்வீஸ் எடுத்து வச்சுருக்காங்க. போரு மற்றும் இபி சர்வீஸு இது எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு தனியாக உங்களுக்கு வந்துட்டு ஒரு ரூம் அவைலபிள் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. தோட்டத்துக்கு நடுவுலேயே வந்துட்டு வாழையெல்லாம் வந்துட்டு பயிரிட்டுருக்குறாங்க. மேலும் விவரங்களை தெரிந்து கொள்ள ஸ்க்ரீனில் வர நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ வந்துட்டு உங்களை டைரெக்டாக வந்து சேரும். Thank you friends. மேலும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை கார்முகில் ரியல் எஸ்டேட் கார்த்திகேயன்.